ஹல்லேலூயா. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். இந்த மாலை வேளையில், இந்த திங்கக்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிப்போம்மா. இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, கூப்பிடுற குரலுக்கு என்னன்னு கேட்கக்கூடிய தகப்பன்பா நீங்கள். எங்கள் சத்தத்தை உற்று கவனிக்கக்கூடிய தகப்பன். இந்த வேலையிலையும் எங்களுடைய இருதயத்திலிருந்து, கல்லான இருதயத்தில் இல்லப்பா, சதையான இருதயத்திலிருந்து உங்களை கூப்பிடுறதுக்குள்ள ஒவ்வொருவருடைய சத்தமும் உங்கள் காதுகளில் எட்ட போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பலவீனன் என்று தள்ளாதபடி பலவானா எங்களை முந்தி கட்ட வைக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. தேசத்துக்கும் தேசாதிபதிகளுக்கும், அழிகிற ஆத்துமாக்களுக்காக, வாலிப சமுதாயங்களுக்காக, முதியோர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக, பச்சிளம் பிஞ்சுகளுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த சேனல் வாயிலா இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரங்களில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க தயவும் கிருபையும் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நீங்கள் இரக்கத்தின் ஐஸ்வர்யனாக இருந்து ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் விசாரிக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். எல்லா பலவீன சாபங்களை நீங்கள் நிர்மூலமாக்கிட்டீங்க. புது கிருபையும் தயவும் பிள்ளை பெற்றுக்கொண்டாங்க. உங்கள் அதிகாரம் மூலம் நாம வெல்லப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தருக்குள்ள உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். இந்த விசேஷமான அந்த மாலை வேளையில், இந்த மாதத்தில் துவக்கத்தில், இந்த வருஷத்தின் கடைசிக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். கர்த்தர் உங்களை பார்த்து கேட்காரு, அப்பா நீ விரோதமான காரியம் உன் இருதயத்துக்குள்ளே வச்சிருக்கியா? உன் இருதயம் மற்றவங்களை கண்டா கொடூரத்தையும் விரோதத்தையும் உண்டு பண்ணுதா? இல்லை உன் இருதயம் மற்றவங்களுக்குள்ள அன்பு செலுத்துதா? இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆத்துமாக்களையும் நீ நேசிக்கியா? உனக்கு என் தாகம் இருக்கா? மொத்தத்தில் உன்னுடைய இருதயம் கல்லா சதையாப்பா? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்காரு, ஐயா உன் இருதயம் கல்லா சதையா? ஏ மனுஷனே மனுஷியே, உன்னுடைய இருதயம் கல்லா சதையா? அது சதையா இருந்துச்சுன்னா என்னுடைய வார்த்தை, என் நேசம் உனக்குள்ள புறப்பட்டுருக்கும்.
அது சதையா இருந்தா என்னுடைய அன்பு உள்ள ஊற்றாய் பெருகிருக்கும். அது சதையா இருந்துச்சுன்னா சகல பாவங்களையும் நான் உனக்கு மன்னித்தது போல நீ அநேகருக்கு மன்னிச்சிருக்கணும். அநேகருக்கு உன் மன்னிப்பு வேணும். உன் குடும்பத்துக்குள்ள பிறர் இடத்துல உனக்கு சகாயம் செஞ்ச ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் துரோகம் செய்யாதபடி உன் இருதயம் சதையா இருக்குதா? வஞ்சிக்காதபடி உன் இருதயம் சதையா இருக்குதா? ஹல்லேலூயா. உன் இருதயம் சதையாக காணப்பட்டுச்சுன்னா உன் இருதயத்துக்குள்ள இன்னைக்கு நிச்சயம் கர்த்தர் பிரவேசிப்பார். உன் இருதயம் சதையாய் காணப்பட்டுச்சுன்னா அந்த இருதயத்துக்குள்ள இன்னைக்கு நிச்சயம் என் நேசர் உன் இருதயத்துக்குள்ள பிரவேசிப்பார். எப்படி எனக்கு மனமகிழ்ச்சி வரும்? எப்படி எனக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும்? நான் இவ்வளவு பாடுல இருக்கேன், இவ்வளவு உபத்திரவத்தில் இருக்கேன், இவ்வளவு கண்ணீருக்குள்ளே இருக்கேன், இவ்வளவு பிரச்சனையில் இருக்கேன், இவ்வளவு கடன் பாரம் என்ன ஆழ்த்துதேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்கிறாரு, ஐயா உன் இருதயம் சதையாக இருந்துச்சுன்னா, உன் இருதயம் சதையாக இருந்துச்சுன்னா நிச்சயம் அதில் தங்குறதுக்கு கர்த்தர் ஆசைப்படுவார், பிரியப்படுறார். என்னைக்காவது ஒரு நாளாவது நம்ம எத்தனை பேரை மன்னிச்சிருக்கோம். நம்ம பிறர்கிட்ட மன்னிப்பை எதிர்பார்க்கமே, பிறர்கிட்ட இரக்கத்தை எதிர்பார்க்கமே, இந்த பிரச்சனையை அப்படி பிறரை விட்டுட்டு போயிடணுமே, இதை எனக்கு பெருசாக்கக்கூடாது, இந்த பாரம் எனக்கு நீங்கிடணுமே, இந்த காரியம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடணுமேன்னு சொல்லி எவ்வளவு எதிர்பார்ப்பு, அதுக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணுறோம், எவ்வளோ பிரயாசப்படுறோம். என்னைக்காவது ஒரு முறையாவது, ராஜா நான் உங்கள் பிள்ளை, இனி என் இருதயம் கல்லா இருக்காது, இனி என் இருதயம் கல்லா இருக்காது, என் இருதயம் சதையா இருக்கும், என் இருதயம் சதையா இருக்கும். அநேகருக்கு வார்த்தையை கொடுக்கத்தக்க, அநேகர்கிட்ட ஆசீர்வாதம் பெறத்தக்க என் இருதயம் சதையாக காணப்படும்பா. நான் யாருக்கும் இனி வஞ்சக புத்தியோட எதையும் செய்ய மாட்டேன், யாருக்கும் நான் வஞ்சக புத்தியோட எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். இனி தீங்கு எனக்குள்ள இருக்காது, வஞ்சகம் எனக்குள்ள இருக்காது, சாபம் எனக்குள்ள இருக்காது. நான் பிறரை சபிக்க மாட்டேன். அநேகத்துக்கும் அநேகமான ஆசீர்வதிக்கப்பட்ட பட்டணமாக நான் காணப்படுவேன். அந்த இருதயத்துக்குள்ள எவ்வளவு அசிங்கமான காரியத்தை நான் வச்சுட்டு கிறிஸ்துவை தேடி இருக்கேன். மாம்சம், மூர்க்கம், உலக சிற்றின்பம், சுயம், ஆணவம், என்னுடைய அகம்பாதத்தால், என் திமிரால வேதம் சொல்லுது, நீ பாவம் மன்னிக்கப்பட்டுட்டுன்னு சொல்கிறத விட தூசியை உதறி எந்தின்னு சொல்கிறது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குங்கார். இன்னைக்கு சொல்கிறார் பிள்ளைகளா, அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு பார்த்து சொல்கிறார், உன் இருதயத்தை மாற்றுப்பா, உனக்குள்ளே நான் வாசம் பண்ண பிரியப்படுறேன். உன் கல்லான இருதயத்தை மாற்றி சதையான இருதயமா நீ மாறு, நான் உனக்குள்ள வாசம் பண்ணுவேன். அவர் உன்னில் வாசம் பண்ணிட்டார்னா நீ புதிய சிருஷ்டி. அவர் உனக்குள்ள வாசம் பண்ணிட்டார்னா நீ புதிய சிருஷ்டி, நீ புது மனுஷன், நீ புதுப்பிக்கப்பட்டுருவ. உன் காரியம் புதுப்பிக்கப்படும், உன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீ சகலத்திலையும் புதிதான மனிதன். அங்கே எந்த பேதமும் இல்லை, அங்கே எந்த வார்த்தைக்கு இடம் இல்லை. அங்கே ஒப்பு கொடுக்கறது மட்டும்தான், அங்கே ஒப்பு கொடுக்கறது மட்டும்தான். கிறிஸ்து மேலே நீ பிரியமாக இருக்கும்போது, அவரையே உன் இருதயம் சான்றிருக்கும் போது, உன் இருதயம் கல்லாக காணப்படாதபடி சதையாக காணப்படும் போது, அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லை, உன்னை ஆற்றி தேற்றுவது மட்டுமல்ல, உன் பாரம், உன் நிந்த, உன் துக்கம், உன் அவமானம் சகலத்தையும் அவர் பொறுப்பெடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களை அவர் ரொம்ப நேசிக்கப்படுறதை சொல்றார். ஐயா, அந்த உலகத்தை நோக்கி நீ அநேக காரியத்தில் உன் இருதயம் கல்லா இருந்திருக்குப்பா. பல நேரம் அவரு கூப்பிட்டது கூட தெரியாத அளவுக்கு நம்ம இருதயம் கல்லா இருந்திருக்கு. அவர் பிரவேசிப்பாரே, என் இருதயம் அவர் தங்கும் வீடே, என் இருதயம் அவருடைய வாசஸ்தலமே. இன்னைக்கு அந்த பயம் இருக்கா யாருக்காது? அருமையான கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளே, யாருக்காவது ஒருவருக்காவது அந்த பயம் இருக்கா? என் இருதயத்தை நான் சுத்தமாக வச்சுக்கணும், என் இருதயத்துக்குள்ளே வஞ்சகம் இருக்கக்கூடாது, என் இருதயத்துக்குள்ளே பொறாமல் இருக்கக்கூடாது, என் இருதயத்துக்குள்ளே எந்த பேதமும் இருக்கக்கூடாது. நான் கிறிஸ்துவுடைய பிள்ளை, நான் இயேசுடைய பிள்ளை. அவர் மாத்திரம்தான் என் இருதயத்துக்குள்ளே இருக்கார், அவர் மாத்திரம்தான் என்னில் இருக்கார். அவரை சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைனா என்னைக்காவது யோசித்தது உண்டா? நம்ம இருதயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கு அவர் சொல்லணுமே, நீ எங்கும் உண்மை உள்ளவன்பா, உன் இருதயத்துக்குள்ளே எல்லா பக்கமும் உண்மை இருக்கு, உன் இருதயத்துக்குள்ளே எல்லாம் வெளிச்சமாக இருக்கு, உன் இருதயத்துக்குள்ளே இருள் இல்லை. உன் இருதயத்துக்குள்ளே பிரவேசிக்க அவர் ஆசைப்படுறார். அவர் உன் இருதயத்துக்குள்ளே பிரவேசிக்க ஆசைப்படுறார். உன் இருதயமான அந்த குகை இருள இராதபடி அவர் வாசம் பண்ணத்தக்க வெளிச்சமான ஒரு தேவ வீடாக காணப்படணும், தேவ பிரசன்னம் நிறைஞ்ச இடமா காணப்படணும். இன்னைக்கு அநேகருடைய இருதயம் இருட்டாவே இருக்கு, வெளிச்சம் இல்லை. தீய எண்ணங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நேசங்கள், வாலிப சமுதாயமே, வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த வாலிப பிரயாணம் அவருக்கு சித்தமானது, இந்த வயசு அவருக்கு சித்தமானது, இது கிறிஸ்துவுக்கு ரொம்ப பிரியமான வாழ்க்கை. இது உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு பிரியமான வாழ்க்கை. நீ அவரை சார்ந்து இருக்கணும். நீ கூப்பிட்ட குரலுக்கு அவர் உனக்கு உடனே அற்புதம் செய்வார். இந்த உலகத்தில் மூழ்காதபடி, இந்த உலகத்தினுடைய சிற்றின்பத்துக்கு சிக்காதபடி உன்னை வேறு பிரித்து பாதுகாப்பார் மகனே மகளே. நீ அவரை நோக்கி கூப்பிடுவியா? நீ அவரை உற்று பாப்பியா? எனக்கு நல்ல கல்வி ஞானம் வேணும், எனக்கு பகுத்தறிவு வேணும், என் வாலிப காலங்களில் நான் உங்களை உறுதியாக பற்றி கொள்ளணும், என் இருதயம் உங்களை சார்ந்து இருக்கணும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூப்பிட்ட குரலுக்கு தகப்ப வர முடியாத இடத்துக்கு உங்கள் நேசராகிய கர்த்தர் வருவார். வந்தது மட்டும் இல்லை மகன மகளே, நீ கேட்ட காரியத்தை உனக்கு அற்புதமாக செய்வார். நான் கூப்பிட்டா வருவாரா? நான் ஜெபிச்சா கேட்பாரா? என் ஜெபம் கேட்கப்படுமான்னு நினைக்கிங்களா? நீ ஜெபிச்சா நிச்சயம் கேட்கப்படும். உன் சதையான இருதயத்திலிருந்து நீ கூப்பிட்டன்னா கட்டாயம் கேட்கப்படும். உன் நேசர் உன் மேல பிரியமா இருக்கார். உன் நேசர் உன் மேல பிரியமா இருக்கார். ஹல்லேலூயா. இந்த அருமையான வேலையில, இந்த மாலை வேலையில ஒவ்வொரு பிள்ளையில அவர் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கார். என் மகன் இன்னைக்கு திருந்திருவானா? என் மகன் இன்னைக்கு என்ன கூப்பிட்டுருவாளா? இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு வந்துருமா? இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துட்டு நான் சொல்ல முடியுமா? இந்த வார்த்தை என்னில் இருக்கிறதே, என் பிள்ளைகளுக்கு நான் அந்த வார்த்தையை கொடுக்கணுமே. இந்த வாலிப சமுதாயத்துக்கும் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் வார்த்தையை கட்டளையிடணுமே. என் வார்த்தையான விதையை அந்த பிள்ளைகள் சதையான இருதயத்தில் வச்சு வளர்க்கணுமே. என் பிள்ளைகள் கனி கொடுக்கத்தக்க பிள்ளைகளாக மாறணுமே. உங்களை பார்த்து இன்னைய வரையும் ஏங்கி கொண்டிருக்கார். என் பிள்ளை இன்னைக்கு மாறிடுவாளா? என் பிள்ளைக்கு இன்னைக்கு நான் அற்புதம் செஞ்சிடலாமா? என் பிள்ளைக்கு நான் இன்னைக்கு அற்புதம் செய்ய முடியுமான்னு பெரிய ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் தகப்பனாகிய கிறிஸ்து இன்னைக்கு உன் வீட்டில் தங்க ஆசைப்படுறாரு மகனே மகளே. அருமையான தேவஜனமே, இன்னைக்கு இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது விழிப்புணர்வு பகுதி இல்லை, விழித்து கொள்ளக்கூடிய காலம். நீ இப்போ விழிக்காவிட்டால், இந்த நேரம் நீ ரட்சிக்கப்படலன்னா, இந்த நேரம் நீ மனம் திரும்பலன்னா, இந்த நேரம் நீ மனம் கசந்து கர்த்தர் சமூகத்தில் நீ ஒப்பு கொடுக்கலன்னா, இனி உனக்கு காலம் செல்லாது. உன் இருதயத்துக்கு காலம் செல்லாது. இது கடைசி காலம், இது கடைசி தருணம். இந்த காலம் ரொம்ப கொடியது. உன் இருதயம் எங்க? உன் சதையான இருதயத்தை எங்க? வேதம் சொல்லுது, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 36வது அதிகாரம் 26வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உனக்கு இந்த சதை வேண்டாம்ப்பா, உனக்கு இந்த கல்லான இருதயம் வேண்டாம், உனக்கு சதையான இருதயத்தை கொடுப்பேன். உனக்கு கல்லான இருதயம் வேண்டாம்ப்பா, உனக்கு சதையான இருதயம் உண்டு.
அந்த மாம்சமான இருதயத்துக்குள்ள இருக்கிற எல்லா கலைகளையும் கர்த்தர் பிடுங்கி எறிந்து கர்த்தருடைய தசையை, அவருடைய வார்த்தையை, அவருடைய ஜீவனை, அவருடைய கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிருபையையும் உனக்கு இன்னைக்கு கட்டளையிட போறார். உன்னை ஆசீர்வதிச்சு வழி நடத்த போறார் மகனே மகளே. இந்த வாலிப பிள்ளைகளும் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன் கல்லான இருதயத்தை எடுத்துட்டு தசையான இருதயத்தை நான் உனக்கு கொடுப்பேன்ப்பா, நீ என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு இன்னைக்கு அற்புதம் உண்டு. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா. இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனை, கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்கக்கூடிய தகப்பன்பா நீங்கள். யார் மறந்தாலும் நீங்கள் மறக்க மாட்டீங்கப்பா. இந்த வேலையிலையும் இயேசுன்னும் பெரிதான நாமத்தினால இன்னைக்கு உங்களை நோக்கி பார்க்குற ஒவ்வொரு முகம் கூட வெக்கப்படக்கூடாது. உங்களை நோக்கி பார்க்குற ஒரு பிள்ளைகள் கூட வெக்கப்படக்கூடாது ராஜா. கிருபையின் தயாளனை, கடினமான கல்லான இருதயம் கொடுக்க போய் தான்ப்பா இந்த தேசம் எங்கும் அக்கிரமம் பாவ செயல் நிரம்பி கொண்டிருக்கு ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சதையான இருதயத்தை கட்டளையிட்டு இது பாவம்னு சுட்டிகரிக்க போகிற வல்லமைக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். வாலிப பிள்ளைகளும் கரங்களில் ஒப்பு கொடுத்துட்டேன். பாரத்தோட துக்கத்தோட கடன் பாரத்தோட நொந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரங்களில் அர்ப்பணிக்கப்பா. இந்த தேசமெங்கும் உள்ள ஒவ்வொரு கடன் பாரத்தோட இருந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். உங்கள் வழக்கரம் தாங்கணும் ஐயா. உங்கள் இரக்கம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். விசேஷமாக அந்த சேனலுக்காக இதனுடைய தேவைகளுக்காக பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அடிமையும் கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் கரங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.